இன்றைய நற்செய்தி. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்கு சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயருண்டு. உடல் நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெரும் திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன, ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு, மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாய் இருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம். இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்ட பின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்ட பின் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பன்னிரண்டு கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அருமடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்க போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் பதினேழாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்களுக்கு மேலாக இன்னும் பெண்கள், குழந்தைகள் என அத்துணை பேரும் வயிறார உண்ணும்படியாய் உணகை உணவை பகிர்ந்து கொடுக்கிறார். இது ஒரு அற்புதமாக அதிசயமாக நடக்கிறது. ஆண்டவர் இயேசுடைய கரத்திலே இருந்தது வெறும் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும் தான். அங்கே ஆண்கள் மட்டுமே ஐயாயிரம் பேர் இருந்திருக்கிறார்கள். அத்துணை பேரும் உண்ணும்படியாக ஆண்டவர் இயேசு ஒரு அற்புதத்தை, ஒரு புதுமையை செய்திருக்கிறார். இறையியல் வல்லுநர்கள் சொல்லுவார்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறுவனிடமிருந்து பெற்று இந்த அப்பத்தையும் மீனையும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்த்த மக்கள் தங்களிடம் இருந்த எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டார்கள். எனவே இது ஒரு பகிர்தலின் புதுமை, பகிர்தல் வல்லமை, வல்ல செயல் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறுவனிடமிருந்து வாங்கிய அந்த அப்பத்தையும் மீனையும் ஆசிர்வதித்து ஜெபம் செய்து அங்கே இருந்த மக்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது எல்லோருடைய மனதிலும் நம் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் உதிக்கிறது. இன்று இறை வார்த்தையை கேட்கக்கூடிய நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல இப்படியாய் பகிர்ந்து வாழ அழைக்கப்படுகிறோம். இன்று கடவுள் நமக்கு தேவையான உணவை கொடுத்திருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்கிறோம். எங்கள் எங்கள் அன்றாட உணவை ஆண்டவரே எங்களுக்கு தாரும் என்று நாம் ஜெபம் செய்கிறோம். நம்முடைய ஜெபம் கேட்ட ஆண்டவர் நமக்கு உணவை கொடுக்கிறார். நாம் விருந்து உட்கொள்ளுகிறோம். நமக்கு தேவைக்கு அதிகமாகவே உணவை கடவுள் கொடுத்திருக்கிறார். அதே வேளையிலே இந்த எத்தனையோ நபர்கள் பசியோடும் பட்டினியோடும் படுக்கச் செல்லுகிறார்கள். ஒருவேளை நல்ல உணவு கூட கிடைக்காமல் சாலை ஓரங்களிலே இன்னும் மனிதர்கள் உணவை கேட்டுக்கொண்டிருப்பதை நாமெல்லாம் பார்க்கிறோம். இப்படி பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பகிர்தலுக்கான மாற்றத்தை, உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நம்மிடத்திலே வளர்க்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய வீடுகளிலே நாம் நல்ல நிகழ்வுகள் வைக்கிற பொழுது நாம் அழைப்பிதழ் அடித்து எத்தனையோ பெரிய பெரிய நபர்களையெல்லாம் கூப்பிட்டு அவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம். அதே வேளையிலே அதே போல இந்த உணவுக்காக பசியோடு காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் நாம் தேடி சென்று சிறப்பான அந்த உணவை கொடுத்து அதில் ஒரு மகிழ்ச்சியை, ஒரு நிறைவை நாம் பெற வேண்டும். ஆமன்பிற்குரியவர்களே, இறுதி நாளிலே ஆண்டவர் நம்மிடத்திலே கணக்கு கேட்கிற பொழுது நாம் என்ன படித்திருக்கிறோம், நாம் என்ன கட்டிடம் கட்டியிருக்கிறோம், நாம் எவ்வளவு சொத்து வாங்கியிருக்கிறோம் என்றெல்லாம் அவர் கேட்கப் போவதில்லை. எளி எளிய பிள்ளைகள் பசியோடு இருக்கிற பொழுது ஒருவேளை உணவை கொடுத்தால் கூட அதைத்தான் ஆண்டவர் பாராட்டுவார். அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். எனவே குறிப்பாக ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நம்முடைய பிறந்த நாள், நம்முடைய வீடுகளிலே நல்ல நிகழ்வுகள் நடக்கிற பொழுது நாம் தேடி சென்று அவர்களுக்கு சிறப்பான ஒரு உணவை கொடுப்போம். இன்னுமாக அத்தோடு முடிந்து போய்விடாமல் இன்று எத்தனையோ நோயாளர்கள் வீடுகளிலே தனிமையாய் கிடக்கிறார்கள். பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகள் கைவிட்டு விட்டார்கள். இன்னும் நோயாளர்கள் கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கிறார்கள், ஊனமுற்றவர்கள். இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஏதோ ஒரு விதத்திலே உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆமன்பிற்குரியவர்களே, அதுவும் ஒரு பகிர்தல் தான். நம்முடைய நேரத்தை, நம்முடைய திறமையை, நம்முடைய உடனிருப்பை நாம் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அவர்கள் ஆறுதல் பெறுகிறார்கள், அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். நம் வழியாய் கிறிஸ்துவுடைய அன்பை அவர்கள் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் இது. எனவே இந்த நாளிலே நாம் இறை வார்த்தையின் வழியாய் இவற்றையெல்லாம் கற்றுக்கொள்வோம். இன்றைய நற்செய்தியினுடைய இறுதியிலே பார்க்கிறோம், எல்லா மக்களும் உண்ட பின்பு அந்த அப்பத்தை, அந்த உணவை சேமித்து வைக்கிறார்கள், அதை வீணடிக்கவில்லை. ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்று எத்தனையோ நேரங்களிலே நாம் உணவை விரயம் செய்கிறோம். அந்த உணவுக்கு பின் இருக்கக்கூடிய உழைப்பை உணர்ந்து கொள்ளாமல் மிக எளிதாக நாம் நமக்கு பிடிக்கவில்லை என்றெல்லாம் விரயம் செய்கிறோம், தூரே எறிந்து விடுகிறோம். உணவை ஒரு பொழுதும் விரயம் செய்யாதீர்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, உணவு ஒரு ஆசீர்வாதமான ஒன்று. பசிக்கக்கூடிய மனிதனுக்குத்தான் உணவினுடைய அருமை தெரியும். நாமெல்லாம் ஒவ்வொரு நாளும் விருந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஆனால் எத்தனையோ நபர்கள் அன்றாட உணவு இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவர்களையெல்லாம் மனதில் வைத்து நாம் உணவை விரயம் செய்யாமல் வைத்திருக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு நம்மோடு இருப்பவர்களிடத்தில் அந்த உணவை பகிர்ந்து அதை விரயம் செய்யாமல் பாதுகாத்து நாம் பா எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய அழைப்பிற்கேற்ப ஒரு சிறுவன் தன்னிடம் இருந்ததையெல்லாம் ஆண்டவரிடத்திலே ஒப்படைத்தான். நாமும் நம்மையே முழுமையாக நம் ஆண்டவரிடத்திலே ஒப்படைப்போம். இன்று எத்தனையோ நபர்கள் நம்மிடத்திலே உதவி கேட்டு வருகிறார்கள்.
அவர்களுக்கெல்லாம் உதவி செய்வோம். இந்த சிறுவனை போல பகிர்ந்து கொடுக்கக்கூடிய, நம்முடைய நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய மனநிலை நம்மிடத்தில் வர வேண்டும். புனித பிரான்சிஸ் அசிசியார் தன்னுடைய தந்தையார் சேர்த்து சேர்த்து வைத்திருந்த எல்லாவற்றையும் எளிய பிள்ளைகளுக்கு கொடுத்தார். புனித லாரன்ஸ் திருச்சபையினுடைய சொத்துக்களை எல்லாம் ஊனமுற்றவர்கள், நோயாளர்கள், எளியவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார். புனித வனத்து அந்தோணியார் தங்கள் குடும்பத்திலிருந்த சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு கொடுத்தார். இந்த புனிதர்களைப் போல, இந்த விவிலியத்தில் நாம் பார்க்கக்கூடிய சிறுவனைப் போல நாமும் தாராள உள்ளத்தோடு கொடுப்போம். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு எல்லா மக்களுக்கும் உணவு கொடுத்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தேரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலே விவிலியத்திலே நாங்கள் பார்த்தது போல பசியோடு இருப்பவர்களின் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு நாங்கள் உணவு கொடுக்கக்கூடிய நல்ல மனதை தார். அந்த சிறுவனை போல எங்களிடத்தில் இருப்பதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனதை தார். உணவை விரயம் செய்யாமல் பசியோடு இருப்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை தார். இயேசு ஆண்டவரே, நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நோயாளர்களை நீரே சந்தித்து தொட்டு ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை காப்பாற்றும் ஆண்டவரே. இதோ ஏழை எளிய பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்ளும்படியாய் நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனதை தாரும். இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பீராக. இதோ குடும்பத்திற்காய் வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை செய்து கொண்டும் படித்து கொண்டும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். இன்று நாங்கள் மனதில் நினைத்திருக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களையும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் நீரே உம்முடைய ஆவியின் வல்லமையினால் வழி நடத்துவீராக. உம்முடைய திருக்கர அருள் ஆசீர்வாதம் எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. இன்று மீட்பு நாளாக, இன்று ஆசீர்வாதத்தின் நாளாக நல்லாயனே எங்கள் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா செபிக்கிறோம். உம்முடைய இரக்கத்தினால் உம்முடைய அருளினால் எங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் செய்து ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.